நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பொதுவான இலக்கணங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். முந்தைய வகுப்புகளில் பொதுவான இலக்கணங்களை பற்றி நம்ம வகுப்பு எடுத்திருக்கிறோம். அது ரொம்ப முக்கியமானது. இலக்கணம் எத்தனை வகைப்படும், அதில் என்னென்ன இருக்குது, எழுத்து எத்தனை வகைப்படும், முதல் எழுத்து, சார்பு எழுத்து, இதெல்லாம் நம்ம தனியாக படிச்சிருப்போம். அது போக பொதுவானது திணை எத்தனை வகைப்படும், பால், எண், இடம், இப்படி நான்கு வகையான ஒரு பொது இலக்கணம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். திணைனா என்ன? உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். திணையில உயர்திணை அப்படிங்கிறது மக்கள், நம்ம தான் வந்துட்டு என்னது உயர்திணை. அக்ரிணை அப்படின்னா மக்கள் அல்லாத உயிருள்ள மற்றும் உயிரற்ற, நம்மளை தவிர்த்து உயிருள்ள மற்றும் உயிரற்ற எல்லா பொருளுமே என்னன்னா அக்ரிணை அப்படிங்கிற பிரிவுக்குள்ள வந்துடுது. அதான் அந்த திணை இரண்டு வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை. அதுக்கடுத்து பால். பால் ஐந்து வகைப்படும். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு எளிமையான ஒரு இலக்கணம். எத்தனை வகை, என்னென்ன அந்த பால் வந்து என்னென்ன? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஆண்பால்னா ஆண்பால் இனத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஆண்பால் தான். அவன், அவன் வந்தான், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெயர், ஆண்பார் பெயர், செல்வன், இந்த மாதிரிலாம் சொன்னோன்னா நம்ம வந்துட்டு ஆண்பால். பெண்பால் அப்படின்னா அவள், அம்மா, தங்கை, இப்படிலாம் சொன்னால் என்னது? இது எல்லாமே பெண்பால். பலர்பால்னா அவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அது பலர்பால். இந்த நம்முடைய இந்த ஆண்பால் பெண்பால் ரெண்டும் வந்து குரூப்பாக இருந்தால், குழுவாக இருந்தால் எப்படி சொல்லுவோம்? வீரர்கள், வீராங்கனைகள், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம். இளைஞர்கள், இது எல்லாமே பலர்பாலில் வரும். ஒன்றன்பால் அப்படின்னா அக்ரிணை பெயருக்கானது. முதல்ல பார்த்த மூன்று பால்களும் உயர்திணைக்குரியது. அடுத்து இருக்கக்கூடிய இந்த ஒன்றன்பால் பலவின்பால் இது ரெண்டுமே பார்த்துட்டோம்னா அக்ரிணை பெயருக்கு உரியது. சரி, அதே மாதிரி திணை என்பதன் பொருள் வந்து ஒழுக்கம் அப்படின்னு ஒரு பொருள் படும். இந்த திணையினுடைய பிரிவு, உட்பிரிவு தான் என்னன்னா பால். அதில் அக்ரிணைக்கானது ரெண்டு சொன்னோம். அது மாடு, பசு, குதிரை அப்படிலாம் சொன்னோம் அப்படின்னா அது வந்து ஒன்றன் பாலில் வரும். பலவின் பால்னா அவைகள், அந்த மாடு எல்லாம், அந்த குதிரைகள் எல்லாம் அப்படின்னு அந்த அவைகள் மொத்தமாக அந்த குழுவாக சொல்கிறோம்ல, அதுதான் பலவின் பால். அப்போ நம்ம திணைனா என்னன்னு தெரியும், பால்னா என்னன்னு தெரியும். எண் அப்படின்னா ஒருமை பன்மை, அவ்வளோதான். எண் இரண்டு வகைப்படும், ஒருமை பன்மை. அதை வச்சு நமக்கு வந்து தனியாக ஒரு தலைப்பு இருக்குது, ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுதுகணும், தனியாக வினாக்கள் கொடுப்பாங்க, சிலபஸ்லையும் கொடுத்துருக்குறாங்க. சரி, அப்போ என்னன்னா என்ன? ஒருமை பன்மை, அவ்வளோதான். இடம், இதுதான் ரொம்ப முக்கியமானது. சில பேருக்கு குழப்புற மாதிரி இருக்கும். பொதுவான இலக்கணம் படிக்கும்போது இது என்ன தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னா என்னன்னு சொல்லி மறந்துக்கிட்டே இருக்கும், குழப்புற மாதிரி இருக்கலாம். இது ரொம்ப எளிமையானது, ரொம்ப முக்கியமானதும் கூட. அதில் இடம் மூன்று வகைப்படும், தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்கிறோம். தன்மை அப்படின்னா நம்மளை, அதாவது என்னை பற்றி நான் சொன்னால் அது தன்மை. நான் அப்படின்னு சொன்னால் அது தன்மை. நாம் அப்படின்னு சொன்னால் அது தன்மை. ஸோ தன்னை நான் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது எல்லாமே தன்மைன்னு சொல்கிறோம். அந்த இடத்துக்கு பேர் தன்மை.
முன்னிலை அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது முன்னிலை. நீ, நீவீர், நீங்கள் அப்படின்னு சொன்னால் என்னது? அது வந்து முன்னிலை. படற்கை அப்படின்னா இந்த அவர்கள், அவன், அவன் இங்கே வந்தான், அவன் அப்படின்னு சொல்கிறோம்ல, எல்லாரையும் சேர்த்து குரூப்பாக இருக்கிற மாதிரி அங்கே ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்கள சொன்னால் எப்படி சொல்லுவோம்? அந்த மாதிரி சொன்னால் அது படற்கை இடம். இதில் வினை பெயர் அப்படின்னு ரெண்டு இருக்குது. பெயர் அப்படின்னா நான் அப்படின்னு சொன்னால் அது பெயர். வினை அப்படிங்கிறது ஒரு செயலை குறிச்சிச்சுன்னா வினைன்னு நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும். இப்போ நான் வந்தேன், நான் எழுதினேன், நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது தன்மை வினை. வெறுமனே நான் மட்டும் சொன்னால் தன்மை பெயர். நான் எழுதினேன், நான் சாப்பிட்டேன்னு சொன்னால் தன்மை வினை. அதே மாதிரி முன்னிலை நீ அப்படின்னு சொன்னால் தன்மை பெயர், சாரி முன்னிலை பெயர். நீ வந்தாய், நீ எழுதினாய் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா முன்னிலை வினை. படற்கை அவர் அப்படின்னு சொன்னால் அவர்கள், அவன் அப்படின்னு சொன்னால் அது படற்கை பெயர். அவன் வந்தான், அவன் செய்தான் அப்படின்னு சொன்னால் படற்கை வினை. இப்போ நமக்கு மூவிடங்களை பற்றி ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். நீங்கள் ஒரு முறை புரியலைன்னா திரும்பவும் அந்த வீடியோவை பார்த்து எழுதி வச்சுக்கிறோங்க, அப்போ தான் உங்களுக்கு குழப்பாமல் இருக்கும். இன்னும் நம்ம நிறைய பார்க்கலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு பொதுவாக நமக்கு தெரிகிற மாதிரி சொல்லியிருக்கிறேன், எடுத்துக்காட்டுகள் சொல்லியிருக்கிறேன். நம்ம தெளிவான இன்னும் விளக்கங்களுடைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கிறீங்க. சரி, இப்போ நம்ம இதை வச்சு பிழை திருத்தம் எப்படி படிக்க போகிறோம்? பிழை திருத்தத்தில் நம்ம பார்க்க வேண்டியது ஒரு 6 முக்கியமானது. இதிலிருந்து நமக்கு வினா வரும். ஒவ்வொரு தலைப்புலேருந்து 2 அல்லது 3 வினாக்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். 2 வினாக்கள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். வளாநிலை, வலு, வலு அமைதி முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு. அதற்கு அடுத்தபடியாக ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். இது ஒவ்வொரு இதுலையும் நம்ம நீக்குதல் நீக்குதல்னு எழுதலை, ஆனால் ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுதல் அப்படின்னு வினா கேட்பாங்க. அடுத்து சந்திப்பிழை. இதில் நம்ம இந்த ஒற்று பிழை இது எல்லாமே படிச்சிடலாம். சந்திப்பிழையை நீக்கி எழுதுதல். மரபு பிழை. மரபு பிழைனா என்ன? மரபு இலக்கணம் கொடுத்துருக்காங்க, மரபு தமிழ்னு சொல்லி நம்ம சிலபஸில் கொடுத்து மரபு பிழையை நீக்கி எழுதுறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. கத்தும் குயிலோசை காதில் பட வேணும் அப்படின்னு நம்ம ஒரு இது படிச்சிருக்கலாம். பாரதியாருடைய ஒரு பாடல். குயில் கத்துமா? கத்தாது, அது கூவும். அப்போ அங்கே வந்து ஒரு மரபு மாறுது. இது வந்து மரபு பிழை. வலுவு சொற்கள், நம்ம இயல்பாக பேசக்கூடிய சொற்கள், வலுவு சொற்கள் நிறையா இருக்குது. அருணா கயிறு அப்படின்னு சொல்கிறோம், அதுக்கு கரெக்டான ஒரு தமிழ் பெயர் என்னது? அரைஞான் கயிறு. இந்த மாதிரி நம்ம இயல்பு வழக்கில் பேசக்கூடிய சொற்களுக்கு சரியான தமிழ் சொல்ல எழுதுறது தான் வலுவு சொற்களை நீக்கி எழுதுதல். அதுக்கடுத்து பிறமொழி சொற்கள். இது நம்ம கலை சொற்கள்னு கொடுத்துருப்பாங்க. வடமொழி சொற்கள்லேருந்து தமிழ் மொழிக்கு எழுதுகிற மாதிரிக்கும் இருக்கும். அதே மாதிரி ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை நம்ம மொழிபெயர்த்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தத்தில் பிழை திருத்தம் ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற அந்த பிழை திருத்த தலைப்பு என்ன அப்படின்னா வளாநிலை வலு வலு அமைதி. இதை பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம்.
எழுதிக்கிறங்க. ஒரு முறை நீங்கள் பார்த்து முழுவதுமாக எழுதிக்கிறங்க. எழுதாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா Tamil ilakkanam திரும்ப நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். கடினமாக இருக்கும் அப்படிங்கிறதோட மறந்துடும். ஒரு முறை நீங்கள் பார்த்தா மட்டும் பத்தாது, டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் இது ஞாபகம் இருக்கும். எழுதிக்கிறங்க. வளாநிலை, வலு, வலுவமைதி அப்படின்னா என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல வலுனா என்ன அப்படின்னா சொற்குற்றத்தோடு இருக்கிற சொற்குற்றம் அப்படின்னு சொன்னால் இலக்கண முறைப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வலு. அப்போ வளாநிலைன்னா என்ன? இலக்கண முறைப்படி இருந்தால் அது வளாநிலை, தவறு இல்லாமல் இருந்தால் வளாநிலை, தவறோடு இருந்தால் வலு. இப்போ வலு அமைதினா என்ன? தவறாக இருந்தாலும் இலக்கண முறைப்படி இல்லாமல் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதுக்கு பேரு வலுவமைதி. சரி, இப்ப வளாநிலை 6 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா திணை வளாநிலை, பால் வளாநிலை, இடம் இட வளாநிலை, கால வளாநிலை, வினா வளாநிலை, விடை வளாநிலை அப்படின்னு 6 வகைப்படும். இதுல இப்போ திணை வளாநிலைன்னா என்ன? திணை நம்ம ஏற்கனவே உயர்திணை அக்ரிணைன்னு படிச்சிருக்கிறோம். அந்த திணையை வந்து சரியா இருக்கணும். இப்போ செல்வி பாடினாள் அப்படின்னு சொல்றோம், இது சரியானது. உயர்திணைக்குரிய பால் வந்து இங்கே கொடுத்துருக்குறோம், அதனால சரி இது. இப்போ இதுவே செல்வி பாடியது அப்படின்னு கொடுத்தா அது சரியா? அது இது அப்படின்னு வந்தால் அது வந்து அக்ரிணை பெயருக்கானது அந்த திணை. அப்படி வந்தால் தவறாயிரும். அப்போ செல்வி பாடினாள் அப்படின்னு கொடுத்துருக்கிறது தான் சரியானது. அப்போ திணை வேறுபாடுகள் நம்ம அறிந்து பார்க்கணும். மாடு வந்தது அப்படின்னு சொன்னால் சரி, மாடு வந்தால் அப்படின்னு சொன்னால் சரியா? தவறு. ஏன்னா அந்த திணை மாறுபாடு இருக்கு. அந்தந்த திணைக்கான பெயரை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதை சரியா பயன்படுத்தினா அது திணை வளாநிலை. இலக்கண முறைப்படி இருந்துச்சுன்னா குற்றம் இல்லாமல் இருந்தால் அது வளாநிலை. இப்போ நம்ம பார்த்தது திணை வளாநிலை. அடுத்தபடியா பால் வளாநிலை. நம்ம பால் பார்த்தோம்ல, 5 வகை பால்கள் பார்த்தோம். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இப்போ கண்ணன் வந்தான், கண்ணன்கிறது ஒரு ஆண்பாலை குறிக்கக்கூடியது, வந்தான் அப்படிங்கிறதும் ஆண்பாலை குறிக்குது. அப்ப இது சரி, பால் வளாநிலை கரெக்டா இருக்கு. இதே இது கண்ணன் வந்தாள் இல்லைன்னு வந்துச்சுன்னா எப்படி? பெண்பாலுக்கு வரும். வந்தாள்னு சொன்னா பெண்பால், இங்க இருக்கக்கூடிய பெயர் ஆண்பால். இப்படி இருந்தா அந்த வாக்கியம் தவறு. அது தவறு வந்துட்டாவே அது வந்து வழுக்குள்ள வந்துடும். இப்போ நம்ம வளாநிலை பார்க்குறோம். இப்போ கண்ணன் வந்தான்.
அப்படிங்கிறது சரியா. மாடு வந்தது, இது எல்லாமே பால் வளாநிலை. அடுத்தபடியா இடம். நான் வந்தேன். இங்கே இடம்ங்கிறது நம்ம பார்த்தோமே, தன்மை முன்னிலை படற்கைன்னு பார்த்தோம். தன்மைனா நான், முன்னிலைனா நீ, நீவீர் நீங்கள், படற்கை அப்படின்னா அவை, அவர்கள், அந்த மாதிரிலாம் சொன்னால் அது படற்கை இடம். இப்போ இங்கே இடத்துல நான் வந்தேன், நான் அப்படிங்கிறது இந்த இடத்துல தன்மை இடம். நான் வந்தேன், வந்தேன் அப்படிங்கிறது என்னது? தன்மை வினை. அப்போ இது சரியான வாக்கியம். இப்போ இதே இது நான் வந்தார்கள் இல்லை அவர்கள் வந்தான் அப்படின்னு சொன்னால் அது தவறானது. அவர்கள் அப்படிங்கிற போயிட்டா அது வந்து படற்கைக்கு போயிடும். சரி, அவர்கள் வந்தார்கள் அப்படின்னு வந்தால் அது சரியான வாக்கியம். நான் வந்தேன், நீ வந்தாய் அந்த மாதிரி வந்தால் தன்மை முன்னிலை தனித்தனியாக சரியான வந்துடும். இங்கே இந்த வாக்கியம் சரியாக இருக்குது, அதனால் இது வளாநிலை, இட வளாநிலை. அடுத்து கால வளாநிலை. நாளை வருவேன், இன்று வந்தேன், நாளை வருவேன் இப்படிங்கிற வாக்கியம் சரியானது. இது நாளை வந்தேன் அப்படின்னு சொன்னால் சரியா? நாளை வந்தேன் அது தவறானது. இப்போ நம்ம உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கால வளாநிலை என்னென்னு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ரொம்ப இதை டெப்த்தாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. அடுத்து வினா வளாநிலை எத்தனை வகைப்படும்? நான் எத்தனை வகைப்படும்னு ரொம்ப சுருக்கமாக எழுதியிருக்கேன். Tamil ilakkanam எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறது ஒரு சரியான வினா. நம்ம கொஸ்டினில் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வார்த்தைகளை மாற்றி மாற்றி கொடுத்து இது கரெக்டான வினா வாக்கியத்தை வந்து அமைக்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. Tamil ilakkanam எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் இது சரியான வினா. இப்போ இது எத்தனை வகைப்படும் இலக்கணம் தமிழ் அப்படின்னு சொன்னால் அது சரியான வாக்கியமா? தவறு. அந்த மாதிரி இல்லாமல் சரியான தொடர்ச்சியாக இருக்கிறதா வினா வளாநிலை கொடுத்துருக்குறோம். அதுக்கடுத்து விடை, ஏன்னா இதுக்கு எழுதலை. விடைனா என்ன? கேள்வி, கரெக்டான கேள்விக்கு சரியான பதிலளிச்சா அது வந்து விடை வளாநிலை. தமிழகத்தினுடைய தலைமையிடம் எது அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து சென்னை அப்படின்னு சொல்லி பதில் சொல்லுவோம். அதெல்லாம் வேறு ஏதாவது பதில் சொன்னால் அதுக்கு பேர் என்ன? அது வலு. சரியாக பதில் சொல்லிட்டோம் அப்படின்னா அது வளா. அவ்வளோதான். இந்த 6 வகை வளாநிலைங்கிறது இவ்வளோதான். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சா மறக்காமல் கமெண்டில் கேளுங்க. இது அந்த அளவுக்கு ரொம்ப கடினமான ஒரு இலக்கணம்லாம் கிடையாது, எளிமையானது தான். எளிமையாக பார்த்து படிங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் கேளுங்க. அது போக நம்ம இப்போ நடத்துகிற வரைக்கும் உள்ள வினாக்கள் வந்து நீங்கள் பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறதுனால அது எல்லாம் நம்ம ஒரு பிடிஎஃப்ல டைப் பண்ணி அந்த பிடிஎஃப்க்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அதை நீங்கள் பயன்படுத்தி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எடுத்துக்காட்டுக்கும் அதில் கொடுத்துருப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம். வினாக்களுக்கு நீங்கள் வந்து பயிற்சி வினாக்களை வந்து அட்டன் பண்ணி நீங்கள் பயிற்சியும் அதில் பெற்றுக்கலாம். சரி, இப்போ நம்ம வளாநிலை பார்த்துட்டோம். வலு இதுக்கு அப்படியே எதிராக இருக்கும்.
நம்ம இதை நடத்தும் போதே உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். திணை வளாநிலையில் என்ன வருது? செல்வி பாடினாள். அப்போ திணை வலுவில் என்ன வரும்? செல்வி பாடினான். ஆண்பால் பெயர் வந்து பெண்பால்ல இருந்து, சாரி ஆண்பால் பெண்பால் தவறான சொல்லிட்டேன். திணை இங்கே வந்து பெயர் வந்து உயர்திணையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு வாக்கியம் அக்ரிணை பெயரில் இருந்துச்சுன்னா அது என்னது? வலு. செல்வி பாடியது அப்படின்னு சொன்னால் அது திணை வலு. செல்வி பாடினாள் அப்படின்னு சொன்னால் சரியான வாக்கியம், அது வளாநிலை. அதே மாதிரி பால், கண்ணன் வந்தான், இந்த இடத்துல இன்னுக்கு பதிலாக இல்லு இருந்துச்சுன்னா வலுவாக மாறிடும். ஏன்னா ஆண்பாலுக்கு பெண்பால் இந்த வினைமுற்று வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அது வந்து வலுவுக்கு வந்துடும். சரிங்களா? சரி, அடுத்து இடம். நான் வந்தேன். நான் அப்படிங்கிறது தன்மைன்னு ஏற்கனவே சொன்னோம். வந்தேங்கிறதும் தன்மை பெயருக்கு வரும். நான் வந்தார்கள் அப்படின்னு சொன்னால் அது சரியா? தவறு. அந்த படற்கை இடம் வந்து மாறி வரும். இந்த இடத்துல நான்கிறது தன்மையில் வந்து வந்தார்கள்னு படற்கையில் நம்ம வந்து முடித்தோம் அப்படின்னா அது தவறு. அப்படி தவறாக வந்துச்சுன்னா அது வந்து வலு, இட வலு. அடுத்து காலத்துக்கு பார்த்துடலாம். நாளை வருவேன்னு சொன்னால் வளாநிலை பார்த்தோம். நாளை வந்தேன்னு சொன்னால் அது வலு, கால வலு. அதுக்கடுத்து வினா வலு. ஏற்கனவே எத்தனை வகைப்படும் Tamil ilakkanam எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் சரியாக கேட்டிருக்கிறோம், அது வந்து வளாநிலை. அதே வந்து வினாவை நம்ம தவறாக கேட்டிருந்தோம் அப்படின்னா அது வந்து வலுன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரி, அப்படியே இதை வந்து நோட் பண்ணிக்கிறேங்க. ஸோ இது தவறாக எடுத்துக்கிறது அப்படின்னா இந்த வினா வலுவில் ஒரு கொஸ்டின் சொல்கிறேன். முட்டையிட்டது சேவலா அல்லது பெட்டையா அப்படின்னு ஒரு வினா கேட்குறான்னு வச்சுக்கிறேங்க. சேவல் வந்து முட்டையிடுமா? முட்டையிடாது. அப்போ கேள்வியே வந்து தப்பாக இருக்குது. இதை வந்து வினா வலுங்கிறான். கேள்வியே தவறாக கேட்கறது, அது வந்து லாஜிக்கே இல்லாமல் ஒரு கொஸ்டின் இருக்குதுன்னா அது வந்து வலு அப்படின்னு எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். எழுதிக்கிறங்க, வினா வலு வரைக்கும் எழுதிக்கிறங்க. அதுக்கடுத்து விடை வலு. விடை வலு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு வினா கேட்குறாங்க, நாளை அலுவலகம் திறக்கப்படுமா அப்படின்னு ஒரு வினா கேட்குறான்னு வச்சுக்கிறோங்க. திறக்கப்படும் சொல்லணும், இல்லை திறக்கப்படாதுன்னு சொல்லணும், அதான் அது சரியான விடை. ஆனால் விடை வந்து நாளைக்கு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு சொன்னோம்னா அது சரியா? இப்போ வினாக்கு ஏற்ற விடை கிடையாது. அப்படி விடை தவறாக இருந்துச்சுன்னா அது வந்து விடை வலு. விடை சரியாக இருந்துச்சுன்னா விடை வளா நிலை. அதுக்கடுத்து மரபு. மரபுனா ஒன்றும் இல்லை. இப்போ திடீர்னு நம்ம வீட்டில் இருக்கிறோம், வெளியில் நாய் அந்த குறைக்கிற சத்தம் கேட்குது. நம்ம என்ன சொல்லுவோம்? நாய் கத்துது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். நாய் கத்துமா? நாய் குரைக்கும் அப்படிங்கிறது தான் சரியான வாக்கியம். இப்போ நாய் கத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியத்தை எழுதிட்டோம்னா அது வலு. அப்போ மரபுவோட வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இந்த திணை, பால், இடம், காலம், வினா, விடை. அதே மாதிரி வலுலையும் அந்த ஆறும் வரும். இதுக்கு நேர் எதிராக இருக்கும். வலுவில் சரியாக இருந்தால் வளாநிலை, தவறாக இருந்துச்சுன்னா வலு.
இதுக்கு அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குதுன்னா மரபு. இந்த மரபு வலு மட்டும் பார்த்துக்கிறோங்க. அதுக்கடுத்து வலு அமைதி. வலு அமைதி அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இலக்கண முறைப்படி தவறா குற்றம் உள்ளதா இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதுதான் வலுவமைதி. 5 வகைப்படும். என்ன? திணை, பால், இடம், காலம், மரபு. திணைன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அந்தந்த உயர்திணைனா உயர்திணை வினை முற்று நமக்கு வந்துடணும் கரெக்டாக. உயர்திணைக்கான ஒரு வினை கரெக்டாக முடிஞ்சுச்சுன்னா அது வளாநிலை. உயர்திணையும் அக்ரிணையும் நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா அது வலு. இது உயர்திணையும் அக்ரிணையும் இருக்கும், அது தவறாக இருந்தாலும் ஏற்றுக்குருவோம், அதுதான் வலு அமைதி. அக்ரிணை ஒரு அக்ரிணை ஒரு ஆடோ மாடோ அதை வந்து நம்ம உயர்திணையாக கருதி கூறுறது தான் இந்த வளாநிலைக்கு வலு அமைதிக்கு வரும். உயர்திணையை வந்து உயர்திணையாக சொல்லாமல் அக்ரிணையை வந்து உயர்திணையாக சொல்லும்போது அதை நம்ம ஏற்றுக்குருவோம். இலக்கண முறைப்படி குற்றம் உள்ளதாக இருந்தாலும் ஏற்றுக்குருவோம், அதுதான் வலுவமைதி. இப்போ இந்த திணைக்கு வந்து திணை வலுவமைதிக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்துடலாம். இப்போ ஒரு மாடோ ஆடோ இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அதை வந்து என் அம்மை வந்தாள் அப்படின்னு சொல்கிறோம். என் அம்மை வந்தாள் அப்படிங்கிறது உயர்திணையை குறிக்கும். ஆனால் இங்கே மாடை அப்படி சொல்கிறோம். அப்போ ஒரு அக்ரிணை ஒரு பொருளை உயர்திணையாக கருதி உவப்பின் காரணமாக உயர்திணையாக கருதி சொல்லும்போது அதை நம்ம ஏற்றுக்கிறோம். அது வந்து திணை வலுவமைதி. அதுக்கடுத்து பால் வலுவமைதி. என்னது? பால் வலுவமைதி. இப்போ நம்ம வீட்டில எல்லாம் பார்த்தோம்னா செல்லம்மா வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? பெண் பிள்ளைகளை செல்லமாக கூப்பிடுவாங்க, வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு. ஆனால் இந்த வாடா டா கண்ணா ராசா அப்படிங்கிறது எதை குறிக்கும்? எந்த பாலில் வரும்? ஆண் பாலில் வரும். இங்கே பெண் பிள்ளையை பார்த்து வாடா ராசா வாடா கண்ணான்னு சொல்கிறாங்க. இது வந்து இலக்கண முறைப்படி குற்றம் உள்ளதாக இருந்தாலும் இங்கே நம்ம ஏற்றுக்கிறோம். இப்போ வலுவமைதி, பால் வலுவமைதி. அடுத்தபடியா இடம். இப்போ இதுக்கு என்ன வரும் யோசிச்சு பாருங்க. இட வலுவமைதி. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிடுறேன். இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு ஒரு வாக்கியம். இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். இந்த மாறன் அப்படிங்கிறது இப்போ நான் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னா தன்மையிடம். நான் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டேன், பொய் கூற மாட்டேன் அப்படிங்கிறது தன்மையிடம். இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான்னு என்னையே நானே சொன்னா எப்படி இருக்கும்? அப்பா இந்த மாறன் சொன்ன சொல்லு தவற மாட்டேன்ப்பா, இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது என்னைய நான் சொல்றதுக்கு நான் பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு டைரக்டாக சொல்லிடலாம். அப்படி சொல்லாமல் இந்த மாறன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ தன்மை இடத்துல நம்ம இந்த மாறன் அப்படிங்கிறது படற்கை இடமா மாற்றி சொல்கிறோம்.
அவன் ஒரு நாள் பொய் சொல்ல மாட்டான், இல்லை அவர்கள் ஒரு நாள் பொய் சொல்ல மாட்டாங்க. இந்த அந்த அப்படிங்கிறது படற்கையில் வரும். படற்கை இடத்தை தன்மை இடத்துல சொல்றதுக்கு பேரு இட வழுவமைதி. அப்படி சொல்லி அதை நம்ம ஏற்றுக்கிறோம். குற்றமுள்ளதாக இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிறோம். அதனால இது வந்து இட வழுவமைதி. அதுக்கடுத்து கால வழுவமைதி. நாளை முதல்வர் ஏதாவது ஒரு ஊர் பேர் போட்டு அங்கு வருகிறார், அல்லது நாளை பிரதமர் தமிழகம் வருகிறார் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம மூன்று காலங்கள் முக்காலம் படிச்சிருப்போம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். வருகிறார் அப்படிங்கிறது என்னது? நிகழ்காலத்தை குறிக்கும். ஆனால் நாளை வருகிறார், நாளை வருவார் அப்படின்னு சொன்னாதான் அந்த வாக்கியம் சரியானது. ஆனால் நம்ம எப்படி நம்ம செய்திகளை வாசிப்புலலாம் பார்த்துருப்போம், நாளை வருகிறார் அப்படின்னு படிச்சிருப்போம். இப்போ நாளை வருகிறார், நாளைங்கிறது எதிர்காலத்தை குறிக்கும், வருகிறாருங்கிறது நிகழ்காலத்துக்கு பொருந்தும். அப்போ இது ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி சொல்கிறப்ப இலக்கண முறைப்படி குற்றமுள்ளதாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிறோம். அதனால அது வந்து கால வலுவமைதி. அதுக்கடுத்து மரபு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், பாரதியாருடைய ஒரு பாடல் கத்தும் குயிலோசை காதில் வந்து படவேணும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் அந்த எடுத்துக்காட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. குயில் கத்துமா? கத்தாது, அது கூவும். நம்ம ஏற்கனவே நாய் கத்தியதுன்னு பார்த்தோம்ல, நாய் குரைக்கும். ஸோ குயில் கூவுன்னு சொல்லாமல் கத்தும்னு சொல்கிறோம். அதை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். அது இலக்கண முறைப்படி குற்றமுள்ளதாக இருந்தாலும் ஏற்றுக்கிறோம். அதனால் அது மரபு வலுவமைதி. இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறை நான் சொல்லிடுறேன். வளாநிலை 6 வகைப்படும். திணைப்பால், இடம், காலம், வினா, விடை, வளாநிலை என 6 வகைப்படும். வலு 7 வகைப்படும். அந்த வளாநிலையில் இருக்கக்கூடிய 6ம் அது போக மரபு வலு அப்படிங்கிறது ஒன்று நம்ம சேர்த்து படிச்சிருக்கிறோம். அடுத்து வலு அமைதிங்கிறது 5 வகைப்படும். வளாநிலைனா சரியா இருக்கும், இலக்கண முறைப்படி சொற்கள் இருந்தால் அது வளாநிலை. இலக்கண முறைப்படி இல்லாமல் குற்றமுள்ளதாக இருந்தால் வலு. இலக்கண முறைப்படி இல்லாமல் குற்றமுள்ளதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அது வலுவமைதி. இது எல்லா எடுத்துக்காட்டையுமே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிறங்க. நோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பார்த்து படிச்சுக்கிறங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கேளுங்க. இதுக்கான டெஸ்ட் பிடிஎஃப், அது போக எடுத்துக்காட்டு பயிற்சி வினாக்கள் எல்லாமே நம்ம பிடிஎஃப் கொடுத்துருக்குறோம். டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்கிறங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மற்றவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் பகிர்ந்து.